பொங்கல் பரிசு தொகை ஐயாயிரம் மக்கள் மனச குளிர வைக்கிற வகையில அறிவிப்பு வெளியாகுமா? தமிழக அரசு கேட்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு கூட மூவாயிரம் ரூபாய் அல்லது ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பணம் வழங்க திமுக தலைமையிலான தமிழக அரசு திட்டமிட்டு வரதா தகவல் வெளியாகி இருக்கிற இந்த நிலையில பொங்கல் பரிசு தொகுப்பு கூட ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கணும்னு வலியுறுத்தி இருக்காங்க அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சேலம் மாவட்டத்துல எடப்பாடியில பல வளர்ச்சி திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டின தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினாரு. அதுக்கு அப்புறமா செய்தியாளர்களை சந்தித்து பேசின அவர், அதிமுக இருந்தப்ப தைப்பொங்கல் தான் முக்கிய பண்டிகையா எல்லா மக்களும் கொண்டாடணும்னு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பொங்கல் பரிசு தொகையை கொடுத்தாங்க. அதிமுக அரசு இருந்தப்ப குடும்ப அட்டைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதியும் கொடுக்கப்பட்டுச்சு. அதிமுக ஆட்சியில தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்துச்சு. இந்த அரசு இதுவரைக்கும் எப்படி பொங்கல் தொகுப்பு வழங்கும் அப்படிங்கிற அறிவிப்பு இதுவரைக்கும் வெளியாகவே இல்ல. தைப்பொங்கல் அன்னைக்கு மகிழ்ச்சியா கொண்டாட முடியாத சூழல் இருக்கு மக்களுக்கு. இந்த வருஷம் திமுகவுக்கு கடைசி வருஷம், இனி ஆட்சிக்கு வரமாட்டாங்க. இந்த வருஷமாவது மக்கள் மனம் குளிரக்கூடிய வகையில ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்பு வழங்கணும். அதிமுக ஆட்சியில நாம முதல்வராய் இருந்தப்ப எதிர்கட்சி தலைவராய் இருந்த ஸ்டாலின் ஐந்தாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாரு. அதிமுக ஆட்சியில இருந்த போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கொடுத்தோம், ஏன் ஐயாயிரம் கொடுக்க கூடாதுன்னு கேட்டாரு. அதே கேள்விதான் நாங்களும் இப்ப கேட்கிறோம். முதல்வரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்பு வழங்கணும்னு கேட்டுக்கிறேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல நூற்றி இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தப்பட்டிருக்கு. நூற்றி ஐம்பது நாட்களா உயர்த்தப்படும்னு தேர்தல் அறிக்கையில திமுக அரசு சொல்லியிருந்தாங்க. இதுவரை நிறைவேற்றலன்னாலும் மத்திய அரசு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூற்றி இருபத்தைந்து நாட்களா உயர்த்தி இருக்காங்க. ஆனா பாராட்டுறதுக்கு திமுக அரசுக்கு மனசு இல்ல. பெயர் மாற்றம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில அதே பெயர் தான் தொடரணும் அப்படின்னு அதிமுக கோரிக்கை வச்சிருக்கு. நாடாளுமன்றத்துல வாதாட வேண்டியத நாடாளுமன்றத்துல தான் வாதாடணும். அதுக்குதான் தமிழ்நாட்டுல திமுக அப்புறம் கூட்டணி கட்சி சேர்ந்த முப்பத்தி ஒன்பது பேர் நாடாளுமன்றத்துல இருக்காங்க. பிரச்சனைய நாடாளுமன்றத்துல எழுப்பணும். நாடாளுமன்றத்துல மாநில அரசுக்கு நிதி சுமை ஏற்படுதுன்னு வாதாடணும். நாடாளுமன்றத்துல முழுமையா அழுத்தம் கொடுக்கல, தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைய தீர்க்கணும் அப்படின்னு நாடாளுமன்றத்துல தான் பேசணும். வெறும் அறிக்கை கொடுத்து மழுப்பலான பதில் சொல்லி மக்களை ஏமாத்தக்கூடாது.
ஒவ்வொரு வருஷமும் அதற்கான கடன் தொகையை வாங்கியதற்கான வட்டி கட்டி ஒரு பகுதி தொகையை திருப்பணும். திமுக ஆட்சி வரத்துக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில இந்த மாதிரி சொல்லி இருந்தாங்க. தமிழகத்துல உள்ள பொருளாதார சூழ்நிலை காரணமா அதுக்காக ஒரு குழுவை அமைக்கிறதா சொல்லியிருந்தாரு. ஸ்டாலின் முதலமைச்சரானதுக்கு அப்புறம் தான் கடன் அதிகரிச்சிருக்கு. எழுபத்தி மூன்று வருஷமா பல ஆண்டுகளா தமிழகத்தை பல கட்சி ஆண்டிருக்காங்க. சில கோடிகள் தான் தமிழகத்தோட கடனா இருந்துச்சு. திமுக ஆட்சியில கடனை மட்டுமே வாங்கி வச்சிட்டு இருக்காங்க. திமுக ஆட்சி நிறைவு செய்யும் போது சுமார் ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கிய மாநிலமா தமிழ்நாடு இருக்க போகுது. கடன் வாங்குறதுல முதல் மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. திமுக அரசோட மிகப்பெரிய சாதனை கடன் வாங்கியதுதான்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இதுக்கு ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல போறாருங்கிறத பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.